ஹாய் ரியா ஃபேமிலிஸ், ஒரு மினி விலாக் பார்த்துடலாமா? நேற்று பார்த்தீங்கன்னா ஈரோடு வரைக்கும் போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பணும். நாங்கள் கிளம்புன நேரமாக என்னமோ தெரில, விநாயகர் சிலை எடுத்துகிட்டு போகிற விஷயமே எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிராஃபிக், நாங்கள் வந்து ஒரு அரை மணி நேரத்தில் போக வேண்டிய ஊருக்கு ஒரு 1.5 மணி நேரம் போனோம். என் வீட்டுக்காரர் அவரோட மூளையை யூஸ் பண்ணி சந்து பொந்துல எல்லாம் கூட்டிகிட்டு வந்து எப்படியோ ஒரு வழியாக வந்துட்டோம், ஈரோடு வந்துட்டோம். நாங்கள் வந்து வீட்டிலேருந்து கிளம்பும்போது 7:15 இருக்கும் டைமு. ஆனால் நாங்கள் ஈரோடு வரும்போது 9 மணி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு டிராஃபிக்கு. இவ்வளோ டிராஃபிக்கை கடந்து வந்ததுக்கு பலன் கிடச்சிருச்சு. நாங்கள் விநாயகர் ஊர்வலத்தை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு 10:15 போல் வந்துட்டு கூலி மூவிக்கு போகலான்னு சொல்லி நாங்கள் 10 மணிக்கே புக் பண்ணிட்டோம். தேட்டரில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு 4 பேர்த்துக்காகவே படம் போட்ட மாதிரி இருந்துச்சு. பால்கனி தான் நாங்கள் எப்பயுமே சூஸ் பண்ணுவோம். பால்கனியில் உட்காந்து யாருமே இல்லை, ஒரு சவுண்டு இல்லை, சூப்பராக நீட்டாக பார்த்துட்டு வந்தோம். கூலி மூவி வந்துட்டு ரிவ்யூ எல்லாமே நல்லா இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஒரே ட்விஸ்ட்டாக தான் இருந்துச்சு. படம் சூப்பராக இருந்துச்சு. இந்த மூவி பார்த்ததுக்கப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், யார் சொல்கிறதையும் நம்ம கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் கேட்ட இடத்துல எல்லாம் மூவி அவ்வளோக்கா நல்லா இல்லை, ஜெயிலர் மூவியை விட மோசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அதனால தான் நம்ம இந்த மூவிக்கு போகணுமான்னு நினச்சேன். ஆனால் படத்துக்கு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு படம் செம்ம சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இன்டர்வலில் வந்து டீயும் பப்ஸும் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் எல்லாம் வேறு லெவலாக இருந்துச்சு. அதான் சொல்கிறேன்ல, ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே செம்ம ட்விஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருந்துச்சு படம். நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க. பார்க்காதவங்க போய் பாருங்கள். பார்த்தவங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.